வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு ஆன்மீக சந்தேகம், அதற்கான பதில். பொதுவாக ராமேஸ்வரம், திருச்செந்தூர், தனுஷ்கோடி, வர்க்கலா, கோகர்ணம், சோமநாத், கங்காசாகர் ஆகிய இடங்களில் நம்ம சமுத்திர ஸ்நானம் செய்யலாம் என்கிறார்கள். அதாவது தினமும் அங்கே கடல் நீராடலாம்னு சொல்கிறாங்க. இது சரியா கேட்டால், பொதுவாக கடலில் சில குறிப்பிட்ட தினங்களை தவிர மற்ற நாள்களில் ஸ்நானம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. புண்ணிய சேத்திரங்கள்னு சொல்லக்கூடிய புண்ணிய தலங்களில் அமைந்திருக்கும் பகுதியில் ஸ்நானம் செய்யலாம் என கூறப்பட்டிருக்கிறது. எனவே நம்ம இந்த புண்ணிய தலங்களான ராமேஸ்வரம், திருச்செந்தூர், தனுஷ்கோடி போன்ற இடங்களில் நமது பாவங்கள் விலகுவதற்காக, ஒரு நல்ல உள்ளம் அமைவதற்காக இதை நமக்கு விதிவிலக்காக க கடலில் குளிப்பதுங்கிறத அனுமதித்திருக்கிறாங்க. இது ஒரு அனுபவ அறிவாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.